காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு தூய்மை சேவை பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி சென்னை கிண்டியில் உள்ள காந்தி மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. இதில் பங்கேற்ற ஆளுநர் RN Ravi மாணவர்கள் தன்னார்வலர்களுடன் இணைந்து தூய்மை பணியில் ஈடுபட்டார். காந்தி மண்டபத்தில் உள்ள மகாத்மா காந்தியின் சிலையை தண்ணீர் ஊற்றி கழுவி சுத்தம் செய்த ஆளுநர் RN Ravi வளாகத்தில் ஆங்காங்கே கிடந்த பிளாஸ்டிக் பொருட்கள் குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் RN Ravi கூறுகையில், மகாத்மா காந்தி தூய்மையையும் வலியுறுத்தியவர். தூய்மை என்பது தெய்வீகமானது. அதை தினசரி பழக்கமாக நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம் நாட்டில் பொது இடங்களில் குப்பை கொட்டும் போக்கு உள்ளது. இது நாகரிக சமுதாயத்துக்கு நல்லதல்ல. பொது இடங்களில் தூய்மையின்மை என்பது பல நோய்களை உருவாக்கும். இதனால் பாதிக்கப்படுவது ஏழை எளிய மக்கள்தான். காந்தி மண்டபத்தில் கூட குப்பை குவிந்து கிடக்கிறது. குறிப்பாக ஆங்காங்கே மது பாட்டில்கள் போன்றவையும் கிடக்கின்றன. இது மகாத்மா காந்தியின் கொள்கைக்கு எதிரானது. இதை பார்க்கும் போது மிகவும் வருத்தமாக உள்ளது. எனவே பொது இடங்களில் குப்பை கொட்டக்கூடாது. அது அனைவருக்குமானது. அதே போல பல்கலைக்கழகங்களில் குறைந்தது மாதத்துக்கு ஒரு முறையாவது தங்களது வளாகங்களில் தூய்மை பணியை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். இந்நிலையில் அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி கூறுகையில், ஆளுநர் ஆன்லைன் ரம்மியின் தூதுவராக நீட் தேர்வுகளுக்கான PRO போல செயல்பட்டு வருகிறார். காந்தி மண்டப வளாகத்தில் மது பாட்டில்கள் கண்டறியப்பட்டுள்ளது மிகுந்த வருத்தம் அளிப்பதாக கூறியுள்ளார். ஆளுநருடன் கேமராமேன் சென்றுள்ளார். அப்போது பாட்டில் இருந்துள்ளது. சென்னை மாநகரில் இரவு நேரங்களில் சுத்தம் செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. காந்தி மண்டபம், காமராஜர் நினைவிடங்களில் பகல் நேரங்களில் தொழிலாளர்கள் சுத்தம் செய்கின்றனர். சுத்தத்துக்கு நாங்கள் முக்கியத்துவம் தருகிறோம். மது பாட்டில் காந்தி மண்டபத்தில் கிடந்ததாக மன உளைச்சலை ஆளுநர் கூறியுள்ளார். சூதாட்டத்தையும் காந்தி தடுத்தார். ஆனால் பலவித சூதாட்டங்கள் நடைபெறதான் செய்கின்றன. தமிழக முதல்வரின் அரசு மதுவிலக்கு கொள்கைக்கு ஆதரவான அரசு. ஆனால் மதுவை தமிழகம் மட்டும் ஒழிக்க இயலாது. அனைத்து மாநிலங்களும் சேர்ந்தால்தான் ஒழிக்க முடியும். மத்திய அரசு கையில் எடுக்க வேண்டும். தமிழக அரசால் முடியாது. மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு அதிக அளவில் முன்னுரிமை கொடுக்கப்படும். தமிழகத்தில் மது இருக்க வேண்டும் என்ற எண்ணம் சிறிது கூட கிடையாது. ஆனால் பக்கத்து மாநிலங்களில் இருப்பதால் இந்தியா முழுவதற்கும் கொள்கை கொண்டு வந்தால் ஒழிக்க முடியும். தமிழகத்தில் மட்டும் மதுவை ஒழியுங்கள் என்றால் முடியாது. எண்ணி துணிக என்ற தலைப்பில் ராஜ்பவனில் ஆளுநர் கதா காலட்சேபம் நடத்தி அறிவியலுக்கு முரண்பாடான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். அது தமிழகத்தில் எடுபடாது. இது திராவிட பூமி. இங்குள்ளவர்களின் எண்ணங்கள் ஒரே மாதிரியானதுதான். எனவே அவர் எதிர்பார்க்கும் எதுவும் தமிழகத்தில் நடைபெறாது என்று அவர் தெரிவித்தார். திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது மதுவிலக்கு தொடர்பாக போராட்டம் நடத்திய நிலையில் தற்போது ஆட்சியில் இருக்கும்போது செயல்படுத்தாதது ஏன் என்று கேட்டதற்கு தமிழகத்தின் பக்கத்து மாநிலமான கர்நாடகா, புதுச்சேரி, ஆந்திரா, கேரளாவில் இருப்பதால் தமிழகத்தில் மட்டும் கொண்டு வருவது சாத்தியமில்லை. நாங்கள் மதுவிலக்கை கொண்டு வர தயார். எல்லோரும் மத்திய அரசும் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் மட்டும் கொண்டு வந்தால் கள்ளச்சாராயம் பெருகிவிடும். அதை தடுக்கும் பணியை தான் செய்ய முடியுமே தவிர மக்கள் நலப்பணிகளில் கவனம் செலுத்த முடியாது. எனவே இந்தியா முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வரப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும் போது அனைத்து கட்சி நடத்தும் மது மற்றும்
விடுதலை சிறுத்தைகள் அரசுகளும் மதுவிலக்கை கொண்டு வர முதல்வர் முயற்சிப்பார் என்றார். தமிழகத்தில் பட்டியலினத்தவர் மீது தாக்குதல் அதிகரித்துள்ளதாக ஆளுநர் கூறியுள்ளது குறித்து கேட்டதற்கு குற்றப்பதிவு புள்ளி விவரங்கள் சாதி அடிப்படையில் அவர்களுக்கு கிடைத்திருக்கலாம். ஆனால் பட்டியலினத்தவர் என்பதால் தாக்கப்பட்டதாக எந்த தகவலும் இல்லை என்றார். ஆளுநர் தொடர்ச்சியாகவே அரசை விமர்சிக்கிறாரோ, அவர் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்களா என்றதற்கு ஆளுநர் ஆளுநருக்கான வேலையை பார்க்க வேண்டும். மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பாலமாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கிருந்து கொண்டு அரசியல் செய்கிறார். அதனால் தான் இங்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அவர் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் அவர் பதவி விலக வேண்டும் என்பதற்கான சொல்லப்படுவதுதான் என்று அவர் தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில் ராஜ்பவனை அரசியல் பவனாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் ஆளுநர். தமிழ்நாட்டில் கமலாலயத்திற்கு போட்டியாக ஒரு இடம் உள்ளது என்றால் ராஜ்பவன் தான் என அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார்.